கூலிப்படை தான் காங்கிரஸ் கட்சி. சொந்த அறிவு கிடையாது. சிறப்பு விசாரணை குழு ஒண்ணு அமைச்சு அவரை கைது பண்ண முடியும். ஆனா இப்ப பண்ண மாட்டோம். ராகுல் காந்தி மாதிரி ஒருத்தரை வந்து இந்தியா முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணாதான் பிஜேபிக்கு நல்லது. அழகிரியும் அந்த கும்பகோணம் மேயர் வந்து காங்கிரஸ் கட்சி சார்ந்த மேயர் கூட 2 பேர் 4 பேர் போய் ரயில் மறியல் பண்றேன் அப்படின்னு கொடியாட்டிட்டு திரிஞ்சாங்க. அந்த கட்சியை வந்து இன்னைக்கு கவர்னருக்கு எதிராக போனா அழகிரி மட்டும்தான் போய் நிப்பாருன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரியில் அமைச்சு காஷ்மீர் வரைக்கும் ஒரு நடைபயணம் போனார். அதோட முடிவு என்னாச்சுன்னு பார்த்தோம்னா, ஆட்சியில் இருந்த ராஜஸ்தான்ல ஆட்சி போச்சு. ஆட்சியில் இருந்த சத்தீஸ்கர்ல வந்து பிஜேபி எதிர்பார்க்காத அளவுல மிகப்பெரிய வெற்றி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ராகுல் காந்தி அவர்கள் தேர்தலுக்கு பிறகு கைது செய்யப்படுவார் என அசாம் மாநில முதல்வர் ஹிமந்தா பிஸ்வ சர்மா அவர்கள் பேசியிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அது வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்தி பேசுற பேச்சு காங்கிரஸ் கட்சியோட பழமைக்கு ஒத்து வர்ற மாதிரி கிடையாது. நானும் 22 வருஷம் வந்து நான் காங்கிரஸ் கட்சியில இருந்தேன். அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சி வேற, இன்னைக்கு வந்து ஒரு சாஃப்ட் நக்சலா ஒரு வளர்ச்சிக்கு எதிரான மனப்போக்கோட வந்து காங்கிரஸ் கட்சி நடந்துக்குது. அதற்கு காரணம் வந்து ராகுல் காந்தி. அஸ்ஸாம்ல காங்கிரஸ் கட்சி வளர்த்துறத காட்டுற முயற்சியை விட இங்க எப்படியாவது மத பிரச்சனையை உண்டு பண்ணும், மக்கள் மத்தியில வந்து போராட்டத்தை தூண்டி விடணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. அதற்காக வந்து எங்களால வந்து நாங்க வழக்கு போட்டு ஒரு SIT சிறப்பு விசாரணை குழு ஒண்ணு அமைச்சு அவரை கைது பண்ண முடியும். ஆனா இப்ப பண்ண மாட்டோம். ராகுல் காந்தி மாதிரி ஒருத்தரை வந்து இந்தியா முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணாதான் பிஜேபிக்கு நல்லது. எங்களுக்கு வந்து ராகுல் காந்தி பிரச்சாரம் இருந்தாதான் ஈஸியா ஜெயிக்க முடியும். எலெக்ஷனும் ஜெயிக்க வேணும்ல, அதனால வந்து அவரை பிரச்சாரத்துக்காக விட்டு வைக்கிறோம். எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த வழக்குகள் வந்து விசாரணை ஒரு கட்டத்தை அடைஞ்சிரும். அதன் மூலம் நீதிமன்றங்களை வந்து அனுமதி வாங்கி அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதற்கோட காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ராகுல் காந்தி முதல்ல தெற்க இருந்து வடக்கு போறேன், நான் சவுத்துல இருந்து நார்த்துக்கு போறேன் அப்படின்னு கன்னியாகுமரியில் அமைச்சு காஷ்மீர் வரைக்கும் ஒரு நடைபயணம் போனார். அதோட முடிவு என்னாச்சுன்னு பார்த்தோம்னா, ஆட்சியில் இருந்த ராஜஸ்தான்ல ஆட்சி போச்சு. ஆட்சியில் இருந்த சத்தீஸ்கர்ல வந்து பிஜேபி எதிர்பார்க்காத அளவுல மிகப்பெரிய வெற்றி. மத்திய பிரதேசம் 18 வருடமா ஆட்சியில் இருக்காங்க. இடையில கொஞ்ச நாள் காங்கிரஸ் இருந்தா கூட 18 வருடமா ஆட்சியில் இருந்த பிஜேபி உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி, வரலாறு காணாத அளவுக்கு வெற்றி அடைஞ்சு அங்க திரும்பவும் ஆட்சி அமைச்சிருக்கு. இதோட இது வந்து ஜோடோ யாத்ரா 1.
அப்படிங்கிற அந்த யாத்திரையோட வெற்றி. அதே மாதிரி நமக்கு வந்து கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி இப்ப யாத்திரை வர்றாரு. அதுல நமக்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. அவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா டெய்லி 70-80 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி கணக்கு சொல்றாங்க. இதுல இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு வந்து அவருடைய போலியா ஒரு பாடி டபுள் அப்படிங்கிற வந்து அவரை டூப்ளிகேட் டபுள் ஆக்டிங் மாதிரி ஒருத்தரை வச்சுட்டு அந்த வண்டியிலேருந்து கை காட்டுறது ஒருத்தர் இவர் உள்ள உட்கார்ந்துருக்காரு, நல்லா ஏசியை சில்லுன்னு வச்சு உள்ள டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருக்காருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ப கிழக்குலேருந்து மேற்கு வரும்பொழுது இங்கதான் பிஜேபி வீக்கா இருக்கு. வெஸ்ட் பெங்கால வந்து நமக்கு சீட்டு கம்மியாக தான் இருக்கு. அதனால அங்க நம்ம நிறைய ஜெயிக்கிறதுக்கு பிரச்சாரம் தேவைப்படுது. பீகார் இவர் பீகாருக்குள்ள வர்றதுக்குள்ள வந்து பீகார்ல வந்து நிதிஷ்குமார் அங்கிருந்து தெரிச்சு வந்து பிஜேபி கூட சேர்ந்துருவார் போல் இருக்கு. அவர் பீகார் வர்றப்ப அங்க திரும்பவும் கூட்டணிக்கு வர்ற மாதிரி இன்னைக்கு தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த பீகாருக்குள்ள அவர் வரணும். அதே மாதிரி ஜார்க்கண்டுக்குள்ளேயே வரணும். ஜார்க்கண்டுக்குள்ள வந்து எதிர்கட்சி ஆட்சி இருக்கு, அங்கேயும் போயிட்டு வந்தாருன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால அவர் கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி அந்த பயணத்தை முடிக்கிறதுக்குள்ள நாடாளுமன்ற தேர்தல் வந்துடும். அதுல மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய வெற்றி, ஜார்க்கண்ட்ல மிகப்பெரிய வெற்றி அடைறதுக்கு இவரோட பிரச்சாரம் வந்து பயனுள்ளதா இருக்கும். அதனால அரெஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு பாஜகவுக்கு நன்மை வேண்டி வந்து அரெஸ்ட் பண்ண அப்புறம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு.
தமிழக ஆளுநருக்கு எதிராக எப்பவுமே திமுக அரசாங்கம், திமுக கட்சியில இருப்பவங்க தான் பாத்தீங்கன்னா எதிராக, ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்துவது அல்லது அவருக்கு எதிராக பேசுவதெல்லாம் நாம் பார்க்க முடியுது. ஆனா இப்போ தமிழக காங்கிரஸ் கட்சியும் ஆளுநருக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து காங்கிரஸை பொறுத்தவரை அது வந்து திமுக சொல்றதை செய்வாங்க. திமுக வந்து 200 வாங்குற 200 ரூபா வாங்கி அவர்கள் சொல்ற உத்தரவை செயல்படுத்துற ஒரு கூலிப்படை தான் காங்கிரஸ் கட்சி. சொந்த அறிவு கிடையாது. சுயமா வந்து எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து திமுக என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யறாங்க. இப்ப கவர்னர் வந்து நேதாஜி ஒரு விழாவில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு உரையாற்றினாரு. அதுல வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, 1942க்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் அப்போதைய அதுக்கு இயக்கம், அது வந்து சுதந்திர போராட்ட இயக்கம், அந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வந்து காந்தி அவர்கள் வந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்தினாரு. அந்த ஒத்துழையாமை இயக்கம் வந்து நடத்திய பிறகு வந்து பெருசா வந்து ஒரு சோர்வு வந்துருச்சு. இரண்டாம் உலக போர் வந்ததுக்கு பிறகு இந்தியா முழுக்க சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டது. அதில் வந்து உத்வேகம் கொடுத்தவர் வந்து நேதாஜி. திரும்ப வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதன் மூலமா வந்து எல்லா ஆர்மியில் இருக்கிற மக்களை எல்லாம் வந்து அரசுக்கு எதிராக தூண்டி விட்டாரு. அதன் மூலம் ஒரு புத்துணர்ச்சி கொடுத்தவர், சுதந்திர போராட்டத்தை அந்த வேள்வியில வந்து புத்துணர்ச்சி கொடுத்தவர் நேதாஜி. சுதந்திரம் அடைவதற்கு அவரோட முயற்சியும் காரணம் அப்படின்னு அவர் சம்பந்தப்பட்ட விழால அவரை பாராட்டி பேசியிருந்தார்.
இது வந்து அவரோட கருத்து, அது உண்மைதான் சொல்லியிருக்காரு. நேதாஜியோட பங்கு என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு. அது வந்து நீங்க அப்படியே கடந்து போகலாம். ஏதோ ஒரு வந்து இவங்களுக்கு பிரச்சனை வேணும். ஏதோ வந்து இவங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணா வந்து அப்படியே லட்சக்கணக்கான மக்கள் கூடுற மாதிரி கும்பகோணத்துல போய் ட்ரெயினுக்கு எதிராக கொடி காட்டினாங்க. நாலே 4 பேர். அழகிரியும் அந்த கும்பகோணம் மேயர் வந்து காங்கிரஸ் கட்சி சார்ந்த மேயர், கூட 2 பேர், 4 பேர் போய் ரயில் மறியல் பண்றேன் அப்படின்னு கொடியாட்டிட்டு திரிஞ்சாங்க. அந்த கட்சியை வந்து இன்னைக்கு கவர்னருக்கு எதிராக போனா அழகிரி மட்டும்தான் போய் நிப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு பின்னாடியே வந்து வர்றதுக்கு இன்னைக்கு வந்து ஆட்கள் கிடையாது. அப்படி இருக்கிற தலைவர் வந்து ஏதோ ஒரு நியூஸ்ல வரணும், எப்படியாவது வந்து இந்த தேர்தல் நடக்கிறப்ப நம்ம காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கணும், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருக்கணும், பதவி போகக்கூடாது அப்படிங்கறக்காக ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு போராட்டத்தை சொல்றாரு. ஆளுநர் வந்து நேதாஜிய பாராட்டும் விதமா சொன்ன கருத்து இவருக்கு ஏன் புண்படுது, இவருக்கு ஏன் அந்த போராட்டம் தெரிவிக்கிறாருன்னு தெரியல.
உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.